அடுத்தாக இப்பொழுது மங்களா ஜவஹர்லால் அவர்கள் வாழ்த்துரை.
பெரியவர் வெண்ணதாசன் அவர்களே, வந்திருக்கும் பெரியவர்களே, கிருஷி அவர்களே, அவருடைய துணைவியார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துல மிகப்பெரிய ஆர்டிஸ்ட், மிகப்பெரிய ரைட்டர்ஸ் எல்லோரும் இருக்கிறீங்க. அவர்கள் அவ்வளோ பேரையும் ஒரு ஈர்ப்புத்தன்மையில் வைத்திருக்கிறவர் கிருஷி. நான் அவரை திருநெல்வேலியுடைய சாளரம் என்று சொல்வேன், ஒரு கல்ச்சுரல் விண்டோ. அவர் ரசித்ததை எல்லாமே மற்றவர்களும் ரசிக்கணும் அப்படிங்கிறத வெறுமையாக சொன்னால் நடக்காதுன்னு ஒரு அப்ரிசியேஷன் தான் அவருக்குள்ள தனி குவாலிட்டி. சாதாரணமாக பேசுகிற கூட, சார் அருமையான பாயிண்ட்டாக சொல்கிறீங்க சார், என்ன அருமையாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி, இது மாதிரி தான் என்ன ஒருத்தர் சார் அப்படின்னு டாக்டரை சொல்லுவார், அல்லது மேலப்பாளையம் டாக்டரை சொல்லுவார். அப்படி ஒவ்வொருத்தரையாக இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுடைய திறமையை மற்றவர்களுக்கு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய தலைமை அமைச்சு கொடுத்தவர் அவர் தான். அவர் பெரிய லான்ச்சிங் பேட், பெரிய பூஸ்டர். அவர் தன்னை முன்னே நிறுத்த மாட்டார், தன்னை பின்னால் நிறுத்திக்கிட்டு அவ்வளோ பேரையும் முன்னிறுத்தி கொண்டு வந்தார் அவர். நான் திருநெல்வேலியில் இப்படி ஒரு டேலண்டட் மேன் நான் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி ஒரு மேன் ஆஃப் அப்ரிசியேஷன் பார்த்ததில்லை. இவ்வளோ கன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் டேலண்ட்ஸ் இங்கே இருக்கிறது because of அவர் தான். அவர் இல்லைன்னா அது நடக்காது. அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அவர் ரசிக்கிறத மற்றவர்கள் ரசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஆக்கியிருக்கிறார். அவர் நிறைய பேர் ஆக்கியிருக்கார், உங்கள் அனைவரையும் ஆக்கியிருக்கிறார். நானும் அந்த ஈர்ப்பில் உள்ளவன் தான். அந்த அவர் எனக்கு ரொம்ப சாதாரணமாக கொஞ்சம் சங்கீத ரசனை உண்டு, அது பெரிய ஆர்டிஸ்ட்னு அவர் சொல்லிடுவார். ஒன்றும் கிடையாது. அவர்கள் போல் டாக்டர் போல் டேலண்ட் இல்லை. வழக்கறிஞர் தொழிலில் சில சமயம் ஹம் பண்ணுறத எங்கள் வழக்கறிஞர்கள் முகர்ஜின்னு சொல்லுவாங்க, முக்கிட்டு இருக்கிறானா. யாரோ ஒரு நண்பரோட கொஞ்சம் காலையில் ஷேர் பண்ணோம்னா என்ன முகர்ஜிஸ் என்ன பண்ணுறீங்க அப்படி கேட்பாங்க. அந்த அளவுக்கு கேலிக்குள்ளான ஆட்கள் அவர் பெரிய அளவுக்கு அப்ரிசியேட் பண்ணுவார். அவர் ஒரு எழுத்து பிரதி ஒன்று சொன்னார், அதில் ஒரு சின்ன படம் போட சொன்னார்னு அந்த ஒரு படம் போட்டு கொடுத்தேன். உலகத்திலே பெரிய ஆர்டிஸ்ட் நான் தான் சொல்லிட்டார்.
அப்படி அவருடைய கைவண்ணம் அது. எல்லாரையும் அப்ரிஷியேட் பண்ணக்கூடியவர். அப்பேற்பட்டவருக்கு இன்னைக்கு 75 ஆண்டு tirunelveli யில் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் ரசித்தவர், ரசித்ததை சொன்னவர். அதுதான் முக்கியம். கண் இருக்கு, கண் இருந்தும் குருடன்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு கொடூரமான வார்த்தை சொல்லக்கூடாது. கண் இருந்தும் பார்வை இல்லாமல் அவன் பாட்டு போயிட்டுருக்கான். இங்கேருந்து நான் கோர்ட்டுக்கு போகிறேன், என்னென்ன சார் இருக்குது அப்படின்னா, அப்படியா அதில் ஒன்றும் இருக்கோ தெரியாதே அப்படி. இப்படி போக்குற இடத்துல அப்சர்வ் பண்ணுறது நிறைய குறைச்சல். இப்போ கேமராமேன் எல்லோரும் தான் இருக்கிறாங்க. அந்த காலத்தில் மேக்ஸ் பேட்லியா அப்படின்னு சொல்லுவாங்க, பின்னால் வின்சென்ட்னு சொல்லுவாங்க, பாலு மகேந்திரா, அசோக்குமார், இந்த மாதிரி கேமராமேன்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸாக்ட்னஸை அவங்க பிடிக்கிறது லைஃப் ஃபோட்டோகிராஃப்ஸ் அந்த மாதிரி எடுப்பாங்க. அது மாதிரி சினிமா டைரக்டர் பாரதி ராஜா அந்த மாதிரி ஆட்கள் கண் முன்னாலே கொண்டு நிறுத்தது அப்சர்வர்ஸ். அந்த அப்சர்வன்ஸ் அவருக்கு மிக கூடுதல். வழியெல்லாம் பார்க்குறாரு, வழியில் உள்ள டேலண்டெல்லாம் ரசிக்கிறாரு, மரத்தை ரசிக்கிறாரு, கிளையை ரசிக்கிறாரு, கிளையை ரசித்தவனை ரசிக்கிறாரு. இப்படி ஒரு ரசனை உள்ள மனிதர் இவர். tirunelveli க்கு இன்றியமையாத ஒரு நபர். இப்பேற்பட்டவர் தொடர்ந்து சேவை செய்கிறது அது இறைவன் கையில் இருக்குது, அவர் செய்யணும். அவர் இன்னைக்கு 75 கண்டிருக்காருன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் I am 86. என்ன ஆனால் எனக்கு ஆயிட்டிருக்கேன்னு வருத்தப்படும். அவர் நான் அப்ரிஷியேட் பண்ணி பண்ணணும் ஒவ்வொரு தடவையும் பார்த்து ரசிக்க. அப்படின்னா இந்த காஃபியில் கூட அவங்க கோவில் பிடிக்காரங்க சொன்னாங்க, மார்னிங் காஃபி அல்லது ஈவினிங் காஃபி எனக்கு மஸ்ட்டு முன்னால் இருந்தால் இவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே அந்த இடத்துக்கு வருவேன். ஒரு வாரத்துக்கு முன்னால் இங்கே மேற்கே இப்போ அதிகம் வர்றதில்லை, இங்கே கார் பார்க்கிங் அது இதுன்னு ஜங்ஷன் நம்ம நெரிசல் ஆகிப்போச்சு. அப்போது வந்து கிருஷி வந்தாரா அப்படின்னு கேட்டேன். சார் அவர் 6:30 தான் வருவாருன்னாரு. ஒரு மணி நேரம் காத்திருக்க முடியாதுன்னு வெறுமையாக நான் திரும்பி போனேன். இந்த காஃபி லிங்க் ஒன்று மிகப்பெரிய லிங்க் எனக்கும் அவருக்கும். அப்படி எதுன்னு இல்லை, எல்லாத்துலேயும் ஒரு ரசனை. Is a perfect man. அப்படி ஒரு ஆட்களை சிருஷ்டி பண்ணணும். சொசைட்டினா அப்படி ஒரு வளமுள்ளவர்களாக சொசைட்டியில் வளரணும். ஆங்காங்கே வீணில் போவது தவறு. எப்படி இருந்தாலும் இந்த நாட்டை மேம்படுத்துவதற்கு அப்படி உள்ள டேலண்ட்ஸ் அவ்வளவும் நிறைய எல்லா மக்கள்கிட்டையும் டேலண்ட் இருக்குது, அதை டெவலப் பண்ணாமல் வச்சுருக்கோம். எல்லாரும் 10 மாதம்தான். ஆனால் ஏன் அதில் சிலர் திறமையாக இருக்கிறாங்க, சிலர் திறமையாக இல்லை அப்படிங்கிறத திறமையை பளிச்சிட வைப்பதும் முக்கியம். திறமை இருக்குது, அதை பளிச்சிட வைக்கணும். அப்படி எல்லாரும் டேலண்டட்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்ரிசியேஷன் தூக்கி விட்டால் ஒரு பெரிய சமுதாயமே வளர்ந்துடும். பழைய மாவட்ட செயலாளர் இருக்கார். எனக்கு அவரை பற்றி முன்னால் எழுத்தாளர்னு தெரியாது, மிகப்பெரிய எழுத்தாளராக இருக்கிறார். அவர் என்ன அப்படி எல்லோருமே டேலண்ட்ஸ் இருக்குது, ஆனால் வெளிக்கொணர முடியல. வெளிக்கொணரக்கூடியவர் கிருஷி. அவர் நீடூழி வாழ்க, அவர் குடும்பம் செழித்தோங்கி வளர வேண்டும். வாழ்த்துகிறேன்.
அது இதில் வச்சாங்க. நன்றி ஐயா. அவங்க மங்களா ஜவஹர்லால் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஓவியர். அதையும் எனக்கு கிருஷி தான் எனக்கு அடையாளம் காமிச்சார். அவர் வீட்டில் முகப்பில் இருக்கும் அவருடைய வீட்டில். அதுக்கு பிறகு தான் அவர் ஒரு ஓவியருங்கிறது எனக்கு தெரியும். நண்பர்களே, அடுத்து ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. கிருஷி அவர்களுக்கு நம்முடைய நண்பர்கள், இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு அவர் நலம் விரும்பிகள் எல்லோரும் சேர்ந்து இந்த ஒரு சின்ன ஒரு பொற்களி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த இதை ஆமாம் வழங்குகிறோம். இதுக்கு எல்லோரும் சேர்ந்தே கொடுத்துடலாம். வாங்க மாதவராஜ், லட்சுமிகாந்தன் வாங்க. RMKV நிறுவனுடைய ஆர்மம் ஐயா அவர்கள், நீங்களும் வாங்க சார், வாங்க. முன்பக்கம் வந்து கொடுத்துடலாமா?
அடுத்ததாக நம்முடைய அன்பிற்குரிய palayamkottai சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய ஐயா அப்துல் வகாப் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். கிருஷி அவர்களை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள்.
இன்று பிறந்தநாள் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியில் என்னை கலந்து கொள்ள அழைத்தமைக்காக நான் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு வந்திருக்கக்கூடிய வாழ்த்த வந்திருப்பவர்களை பார்த்தாலே தெரியும் அவருடைய பெருமைகளை, அருமைகளை. நான் அன்பிற்குரிய ஆசிரியர் அவர்களை நான் காமராஜர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் போதே நான் நன்கறிவேன். அப்போதிருந்தே சமூக பணியிலும் ஆசிரியர் பணியோடு சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான ஆசிரியர். அவருடைய இந்த பிறந்த நாளிலே நான் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து சமூக பணியிலும் அவருடைய பணியை பாராட்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அடுத்து உதயசங்கர் அவர்களை பேச அழைக்கிறேன். பிஎன்எஸ் ஆரம்பிச்சிருவேன், வரிசையாக வந்துடுவாங்களே. பிஎன்எஸ் சங்கர் வாங்க. இல்லை, ஒரு கொஞ்சம் சால்வை போடுறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்ன ஆமாம், சற்று கொஞ்சம் அவங்க பாண்டிச்சேரியிலேருந்து வந்தனால அவங்களுக்கு மட்டும் விதி விலக்கு, மற்றவர்களுக்கு சற்று பொறுமையாக இருந்தீங்கன்னா முடிச்சிடலாம். இன்னும் ஒரு 4-5 பேர் பேசியாச்சுன்னா நம்ம இது பண்ணிடலாம். உதயசங்கர்.
எங்களால் பெரிதும் பேருந்து நிலைய பேராளர் என்று சொல்லப்பட்ட அண்ணன் பரமனின் கிராஜுவேட் பரமன் சார்பாக வணக்கிறேன்.